வெற்றிவேல் முருகன் கரோர. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுத சுவாமி கரோர. குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரம் சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பண மகாமந்திரத்தில் கௌமாரின் தது வருஷப்படி பாடல் ஆயிரத்தி தொண்ணூறு உறவின் முறையோர் துவங்கும் பொது பாடலுக்கான இசை வடிவத்தை எல்லாம் வல்ல பழனாபுரி வள்ளலின் திருப்பாதத்தில் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமும். வெற்றிவேல் முருகன் கரோர. முருகாஜனம். தன தனன தாத்த தன தனன தாத்த தன தனன தாத்த தனதான உறவின் முறையோர்க்கும் ஒரு துயரம் வாய்த்து உளம் உருகு தீர்த்து இவ்வுடலூடே. உறவின் முறையோர்க்கும் ஒரு துயரம் வாய்த்து உளம் உருகு தீர்த்து இவ்வுடலூடே. உடலூடே உடலை முடிவாக்கு நெடியதொரு காட்டில் உயர்கனலை மூட்டி விட ஆவி. உடலை முடிவாக்கு நெடியதொரு காட்டில் உயர்கனலை மூட்டி விட ஆவி. ஆவி மரளி மரம் ஆர்த்த கயிறு தன்னை வீக்கி வலிவினோடு தாக்கி வளையாமுன். ஆவி மரளி மரம் ஆர்த்த கயிறு தன்னை வீக்கி வலிவினோடு தாக்கி வளையாமுன். மனமும் உனி வேட்கை மிகவும் உன தாட்கள் மகிழ்வு இயல் கொடு ஏத்த மதிதாராய் முருகா. மனமும் உனி வேட்கை மிகவும் உன தாட்கள் மகிழ்வு இயல் கொடு ஏத்த மதிதாராய் முருகா. உறவின் முறையோர்க்கும் உரு துயரம் வாய்த்து உளம் உருகு தீர்த்து இவ்வுடலூடே. உடலை முடிவாக்கு நெடியதொரு காட்டில் உயர்கனலை மூட்டி விட ஆவி. ஆவி மரளி மரம் ஆர்த்த கயிறு தன்னை வீக்கி வலிவினோடு தாக்கி வளையாமுன். மனமும் உனி வேட்கை மிகவும் உனத்தாட்கள் மகிழ்வு இயல் கொடு ஏத்த மதித்தாராய் முருகா. பிறை நுதலி சேல்கண் அமை அறிவை வேட்பு வரையில் மறவோர்க்கு மகவாக. பிறை நுதலி சேல்கண் அமை அறிவை வேட்பு வரையில் மறவோர்க்கு மகவாக. பிரிதுருவில் வாய்த்து நிறைத்திணைகள் காத்த பிடியின் அடி போற்று மணவாள. அருகு பிறை அத்தி அவை ஜலமும் ஆர்த்த அடச்சடையின் நாக்கும் அறிவீவாய். அடரவரு போர்க்கை அசுரர் கிளை மாய்த்து அமரர் சிறை மீட்ட பெருமாளே. பிறை நுதலி சேல்கண் அமை அறிவை வேட்பு வரையில் மறவோர்க்கு மகவாக. பிரிதுருவில் வாய்த்து நிறைத்திணைகள் காத்த பிடியின் அடி போற்று மணவாள.
அருகு பிறை அத்தி அலை ஜலமும் ஆர்த்த அடற்சடையின் நார்க்கும் அறிவீவாய். அடற்சடையின் நார்க்கும் அறிவீவாய். அடரவரு போர்க்கை அசுரர் கிளை மாய்த்து அமரர் சிறை மீட்ட பெருமாளே. ஆவி மரளி மரம் ஆர்த்த கயிறு தன்னை விக்கி வலிவினொடு தக்கி வளையாமுன் மனமும் உனி வெட்கை மிகவும் உன தாட்கள் மகிழ்வு இயல் கொடு எத்த மதிதாராய். பிறை நுதலி சேல்கண் அமை அறிவை வேட்பு வரையில் மறவோர்க்கு மகவாக பிரிதுருவில் வாய்த்து நிறை திணைகள் காத்த பிடியின் அடிபோற்று மணவாளா உனதாட்கள் மகிழ்வியல் கொடு ஏத்த மதிதாராய். அருகு பிறை அத்தி அலை ஜலமும் அர்த்த அடற்சடையின் நார்க்கும் அறிவீவாய். உனதாட்கள் மகிழ்வு இயல் கொடு ஏத்த மதிதாராய். அடரவரு போர்க்கை அசுரர் கிளை மாய்த்து அமரர் சிறை மீட்ட பெருமாளே உனத்தாட்கள் மகிழ்வியல் கொடு ஏத்த மதித்தாராய் முருகா. மனமும் உனி வெட்கை மிகவும் உனத்தாட்கள் மகிழ்வு இயல் கொடு ஏத்த மதித்தாராய் முருகா. முருகா, ஆவி மரளி மரம் ஆர்த்த கயிர்தனை வீக்கி வலிவினோடு தாக்கி வளையாமுன் மனமும் உண்ணி வெட்கை மிகவும் உனதாட்கள் மகிழ்வு இயல் கொடு ஏத்த மதிதாராய் முருகா. பிறை நுதலி சேல்கண் அமை அறிவை வேட்பு வரையில் மறவோர்க்கு மகவாக பிரிது உருவில் மாய்த்து நிறை திணைகள் காத்த பிடியின் அடிபோற்று மணவாளா. அருகு பிறை அத்தி அலை ஜலமும் ஆர்த்த அடை அடர் சடை நார்க்கும் அறிவிவாய். அடரவரு போர்க்கை அசுரர்களை மாய்த்து அமர சிறைமீட்ட பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டம் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணகிரி பெருமானின் திருப்பாதங்களே சரணம் சம்சரம். முருகாச்சலம் பழனியாண்டவர் கரோரா. முருகா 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 முருகா.